அழுகை ஏன்? எரேமியா இறைவாக்கினர் இன்று வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கின்றார். பார்த்த உடனேயே அவரது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வருகின்றது. என்ன நேர்ந்தது? அவர் அப்படி என்னதான் பார்த்தார்? எதற்காக அவரது கண்களில் இவ்வளவு கண்ணீர் தாரை தாரையாக வருகின்றது? முதலாவதாக, கன்னிப்பெண்கள் நகரில் நொறுங்குண்டு கிடந்தார்கள். இரண்டாவதாக, வயல்வெளிகளில் மக்கள் வாளால் வெட்டப்பட்டு மடிந்து கிடந்தார்கள். மூன்றாவதாக, நகரில் பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடியது. நான்காவதாக, இறைவாக்கினரும் குருக்களும் வேற்று நாட்டில் அலைந்து திரிந்தார்கள் அனாதையாக. ஐந்தாவதாக, நல்லது எதையுமே எரேமியா கண்ணில் பார்க்க முடியவில்லை. இந்த காட்சிகளை எல்லாம் அவர் கண்டதால் தான் அவரது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. சரி, எதற்காக இந்த மக்களுக்கு இவ்வாறு நேர்ந்தது? ஒரே ஒரு பதில்தான். மக்கள் ஆண்டவராகிய கடவுளை புறக்கணித்தார்கள், அவரை விட்டு அகன்று சென்றார்கள். அவர்களுக்கு அழுகையும் வேதனையும் கண்ணீருமே மிஞ்சியது. இதை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஊதாரி மகன் உவமைக்கு சென்று பார்ப்போம். அவன் தந்தையோடு இருக்கின்றான், செல்வ செழிப்போடு இருக்கின்றான். தந்தையை விட்டு பிரிந்து வேற்று நாட்டிற்கு செல்கின்றான். பிரிந்த அந்த கணத்திலிருந்தே அவனிடம் இருந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றாக கரைந்து போய் அவனுக்கு அழுகையும் அவமானமும் வேதனையும் துன்பமுமே மிஞ்சியது. இறுதியாக அவன் மனம் திருந்தி வீட்டிற்கு திரும்பி வருகிறேன் என்று திரும்பி வந்தான். அவனிடம் அழுகையோ வேதனையோ இருக்கவில்லை. பெருமையும் செல்வ செழிப்பும் தந்தையின் பாசமும் வந்து சேர்ந்தது. ஆகவே நாம் ஒன்றை புரிந்து கொள்வோம். கடவுளை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது நமக்கு அழுகையும் அவமானமும் நிச்சயம். அதுவே திரும்பி வரும் பொழுது மகிழ்ச்சி நிச்சயம். நாம் திரும்பி வருவோமா அல்லது அவரை விட்டு அகன்று போகிறோமா?